யாகம் முடிஞ்சு அவபிரத ஸ்நானமாகி நமஸ்காரம் பண்றது. இங்கேருந்து கிளம்பி அயோத்திக்கு போகணும். ஆனா விஸ்வாமித்தர் சொல்றாரு, இந்த மிதிலேங்கிற ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரத்துல ராஜா ஜனகன் அவன் சிவபெருமானுடைய வில்லு ஒண்ணு வச்சுட்டு இருக்கான். ரொம்ப உயர்ந்தது. பொதுவா வில்லாளிகள்லாம் உலகத்துல மூணே பேர் தான்: சிவபெருமான், ராமர், அர்ஜுனன். சிவபெருமான் தான் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது ராமர், மூணாவது அர்ஜுனன். சிவபெருமான் வச்சுருக்கிற வில்லுக்கு பினாக்கம்னு பேர், ராமர் வச்சுருக்கிற வில்லுக்கு கோதண்டம்னு பேர், அர்ஜுனனுக்கு காண்டீபம்னு பேர். மகாவிஷ்ணு கையில வச்சுருக்கிறதுக்கு சாருங்கம்னு பேரு. ஆனா எனக்கு தெரிஞ்சு கும்பகோணத்துல சாரங்கபாணின்னு ஒரு கோவில் தான், வேற அது பிரசித்தி கிடையாது. ராமர் தான் பிரசித்தி. இன்னும் சொல்ல போனா சார்ங்கம் சக்கரம் இருக்கு பத்தியில கும்பகோண பகவான் கையில ஒரு கையில வில்லு, ஒரு கையில சக்கரம். அந்த சாரங்கபாணியினுடைய வில்லு இருக்கிற கோவில் தான் கோதண்டராமர் கோவில் கும்பகோணத்திலேயே. சக்கரம் இருக்கிற கோவில் சக்கரபாணின்னே தனியா இருக்கு, அது தனியா ரெண்டு சந்நிதியா பிரிஞ்சிருக்கு. அந்த வில்லுக்கு கோவிலா இருக்கிறதே ராமராவே காமிச்சுட்டாரு கோதண்டபாணின்னு. அங்க போய் பார்த்தோம்னா பட்டாபிராமர் உட்காந்துருப்பார் ராஜானு பாகுவா. ஒரு நாலு வருஷம் முன்னாடி இந்த ராமாயணம் சொல்லும் போது நான் சொன்னேன், மகாபாரதம் சொல்லும் போது சொன்னேன், அந்த ராமருக்கு சாம்ராஜ்ய பட்டாபிஷேகம் பண்ணணும்னு அவ்வளோ அமக்கலமா நடந்தது. இருபத்தி ரெண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூல அப்படி சொன்னா நம்ப மாட்டேன், ஐயாயிரம் பேர் கடைசி நாள் அன்னைக்கு ஐயாயிரம் பேர் காத்தால ஆறு. அவளே சொல்றா, எங்க ஜென்மால இப்படி ஒரு கூட்டத்தையும் பார்த்ததில்லை. கார்த்தாலேந்து சாயங்காலம் ஏழு மணி வரைக்கும் கியூல நின்று ஜனங்கள் ராமரை பார்த்திருக்கா. பட்டாபிஷேகமான அன்னைக்கு கும்பகோணமே கோலாகலமா இருந்தது. ஒரு மாமி சொன்னா, சில பேருக்கு தான் பேச பேச வரும், மாமா நீங்க ராமாயணம் சொன்னது விஷயம் இல்ல, கும்பகோணத்தையே அயோத்தியா பண்ணிட்டேன்னா. எனக்கே கண்ணுல கண்ணீர் வந்தது. நாம் பண்ணல, ராமர் பண்ணிண்டார். ராமர் இருக்கிற இடம் அயோத்தி இல்லையா, அவர் பண்ணிண்டார். அந்த மகிமை வெளியில வந்தது. ரொம்ப காண கண் கோடி பேர் பேர் வேண்டும் அன்னைக்கு அப்படி நடந்தது. இன்னைக்கு யூடியூப்ல போய் பார்த்தேன்னா ஜெகத் கல்யாண் டிவி அல்லது தாமோதர தீட்சிதர்னு போட்டா வரும். அதுல கும்பகோணம் பட்டாபிஷேகம்னா வரும். அது அதெல்லாம் நேர ராமரை காமிக்க கூடாது, போட்டோல வரக்கூடாதுங்கிறதுக்காக மற்ற காரியங்கள்லாம் இருக்கும்.
அந்த வில்லு சிவபெருமானோடது ரொம்ப பிரசித்தம். அதனால வேதமே ஸ்ரீருத்ரன் சொல்லும் போது சிவபெருமானுக்கு நமஸ்காரம்னு சொல்லல, சிவபெருமானுடைய நமஸ்தே அஸ்து தன்வனே, அந்த வில்லுக்கு நமஸ்காரம்ங்கிறது. முதல்ல உன்னோட கோபத்துக்கு நமஸ்காரம். ருத்ர மன்யவே நமஸ்தே ருத்ர மன்யவே உதோத இஷவே நமஹ நமஸ்தே அஸ்து தன்வனே பாகுப்யாமுததே நமஹ யாத இஷு சிவதமா சிவம் பபூவதே தனு சிவாசரவ்யா யாதவத். அந்த வில்லு அம்பு எங்களுக்கு எப்போதும் மங்களத்தை பண்ணணும்னு பிரார்த்திக்கிறது. பகவான் வில்லாளியா இருக்கிறதுனால கிளம்பி போக ஜனகன் வர போற வழியில கங்கையை தாண்டினால் கங்கை உற்பத்தியான கதையை சொன்னார். அகல்யனுடைய கௌதமருடைய ஆசிரமத்துக்கு வந்தா அது பாழடைஞ்சு இருக்கு. ராமரை உள்ள போனால் பகவான் இந்த இடத்துல முன்னாடி போச்சோன்னே பகவான் முன்னாடி போய் அவர் கால் பட்ட உடனே அங்க பொண்ணு ஒண்ணு உண்ண ஒத்தி தோன்றினார். உடனே வசிஷ் விஸ்வாமித்திரரை பார்த்து, தாத்தா தாத்தா பாருங்க ஆச்சரியம், ஒரு பெண்ணு வரார், என்ன விஷயம் இது அப்படின்னு உடனே விஸ்வாமித்திரர் இப்படி திரும்பினார் ராமன்ட்ட, கண்ணுல கண்ணீர். இது என்னன்னு எங்கிட்ட கேட்கிறையான்னு, ஒன்னும் தெரியாத குழந்தை மாதிரி என்னன்னு எங்கிட்ட கேட்கிறியா? இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம் இனி இந்த உலகுக்கெல்லாம் உய்வண்ணமன்றி மற்றுமோர் துயர் வண்ணம் உருவதுண்டோ? மைவண்ணத்து அரக்கி போரில் மழை வண்ணத்து அண்ணலே உன் கைவண்ணம் அங்கு கண்டேன், கால் வண்ணம் எங்கு கண்டேன். நீ தாடகையை வதம் பண்ணும் போது உன்னோட கையினுடைய பராக்கிரமத்தை பார்த்த, இந்த அகல்யரை பாவனமாக்கும் போது ஒரு காலனுடைய மகிமையை பார்த்தேன், கால் வண்ணம் இங்கு கண்டேன் அப்படிங்கிறார் கம்பர். எவ்வளோ பெரிய பக்தர் கம்பர், ராம பக்தர். அகல்யும் கௌதமரையும் சேர்த்து வச்சுட்டு பகவான் ஜனகன் இருக்கிற மிதிலைக்கு வர ஜனகன் பூஜை பண்ணி அரண்மனைக்குள்ள அழிச்சுன்னு போக பெரிய இது மாதிரி சபா மண்டபம், அங்க வில்லு வச்சிருக்கா பொட்டியோட. அன்றைய தினம் ஏற்கனவே தினம் வந்து ஒருத்தன் வில்லு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி முடியாம போறது. இவன் என்ன பண்ணியிருக்கான்னா ஜனகன் அந்த வில்லை எடுத்து யார் நான் கயிற்ற கற்றுக்கிறார்களோ அவர்களுக்கு சீதையை கொடுப்பேன்னு சொல்லியிருக்கான். விஸ்வாமித்திரர் என்ன பண்ணினார், இந்த ராமன் கட்டுவான்னு சொல்லிட்டார் ஜனகன்ட்ட. ஜனகனுக்கு அந்த மைண்டு ரெண்டு வகையா இருக்கு. ராமனை பார்த்தா அழகா இருக்குமே, சீதைக்கு பொருத்தமா இருக்குமே, ஏண்டா அப்பா வில்ல பணைய வச்சோம்னு தோன்றது. இந்த வில்ல பணைய வைக்காம இருந்திருந்தா அப்படியே தூக்கி சீதையை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு தோன்றது. ஒரு பயம் இருக்கு. பன்னெண்டு வயசு தானே, இந்த குழந்தையால இந்த வில்லை எடுத்து எப்படி தூக்கி கட்ட முடியும் அப்படின்னு விஸ்வாமித்திரர் கூப்பிடுறார். வத்சா அப்படின்னார், குழந்தாயின்னார். இவர் நேரடியா ராமான்னு கூப்பிட்டிருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காரு. குழந்தாய்னா அண்ணா தம்பி இருக்கிற இருக்கிற இடத்துல குழந்தாயின்னு கூப்பிட்டா யார் வருவா? தம்பி தான் வருவான். உடனே லக்ஷ்மணன் என்ன பண்ணா, கூப்பிட்ட விஸ்வாமித்திரர் பக்கம்தானே வரணும், நேர வில்லுக்கிட்ட போயிட்டான். அப்படி கையை வச்சுன்னு திரும்பி பார்த்து தாத்தா கூட்டம் இல்லான்னா யார விஸ்வாமித்திரரை. இவர் பதில் சொல்லலைன்னா கூட அவன் எடுத்து உடைச்சிருவான். வில்லு எடுத்து அவனுக்கே கட்ட முடியும், அந்த சக்தி உண்டு. ராமரை விட பலம் கூட லக்ஷ்மணனுக்கு தான். அதை சுந்தரகாண்டத்துல ஆஞ்சநேய சுவாமி சொல்றார், ஜெயத்ததி பலோ ராமஹா லக்ஷ்மணஷ்ச மகாபலஹா அப்படிங்கிறார். லக்ஷ்மண சுவாமிக்கு தான் பலம் கூட ராமரை காட்டுல. இவர் விட்டுட்டாருன்னா கதையே மாறி போயிடும். யாருக்கு யாருக்கும் கல்யாணம். விஸ்வாமித்திரர் சொன்னார், கூப்பல்லேன்னு சொன்னான்னா லக்ஷ்மணனுக்கு அவமானம், நீ அன்ஃபிட்னு ஆயிடும். அந்த சமயோச்சிதம்ங்கிறது ரொம்ப அவசியம். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் சொல்ற மத்தியில அதுக்கு தான் தட்சிணாமூர்த்தியை பூஜை பண்றது. பிரஜாபிவிருத்தியர்த்தம், மேதாபிவிருத்தியர்த்தம், தாரணாபிவிருத்தியர்த்தம். ஆமான்னார், கூப்பிட்டேன்னார். எதுக்கு தாத்தான்னு கேட்டான். உங்க அண்ணா ராமர் எடுத்து கட்ட போற வில்ல பாருன்னு. ராமதனு பஷ்ய வத்சா ராமதனு பஷ்ய. உங்க அண்ணா ராமர் எடுத்து போற எடுத்து கட்ட போற வில்லுன்னா பைத்தியமா இருந்தா ஏன் நான் எடுக்க கூடாதான்னு கேட்கும். அதுக்குதான் இங்கீதம்னு பேர். இங்கிதம்ங்கிறது ஒரு பெரிய விஷயம். அதுவே குழந்தைகளுக்கு இன்னைக்கு கிடையாது, அந்த யோஜனையே கிடையாது. கடாமாடு மாதிரி வயசாகிறது குழந்தையாவே இருக்கான். அந்த புத்திசாலித்தனம் வேண்டாம். இப்போ உதாரணமா ரெண்டு சேர் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் உட்கார்றதுக்கு, இல்லை ஒரு சேர் தான் இருக்கு, ரெண்டு பேரா வந்திருக்கோம். வந்த உடனே ஒரு சேர் தானே இருக்கு, என்ன பண்றதுங்கிறத கெட்டிக்காரர் அவ்வளோ சொல்லுவார், நான் இங்க உட்காந்துக்க போறேன், நீங்க எங்க உட்காந்துக்க போறேன்னு கேட்டா ரெண்டு சேர் தான் இருக்கு, ஒரு சேர் தான் இருக்கு, ரெண்டு பேர் வந்திருக்கா. நான் இங்க உட்கார போறேன், நீங்க எங்க உட்கார போறேன்னு கேட்டா என்ன அர்த்தம்? நீங்க இங்க உட்காரக்கூடாதுன்னு அர்த்தம். அது மாதிரி ராமர் எடுத்து கட்டப்போற வில்லுன்னா நீ தொடக்கூடாதுன்னு அர்த்தம். வந்துட்டான். அப்புறம் ராமரை கூப்பிட பகவான் கிளம்பி வரான். மாகமடங்களும் மால்விடையும் பொன் நாகமும் நாகமும் நாண நடந்தான் வால்மீகி. இது கொம்பர். சிங்கம் மாதிரி வந்தான், ரிஷபம் மாதிரி வந்தான், பொன் மலை மாதிரி நின்னான், யானை மாதிரி வில்லு எடுத்தான். அப்படி கட்ட போக அப்படி கையால எடுத்ததை தான் எல்லாரும் பார்த்தா, அதற்குள்ள எடுத்தது கண்டனர் இற்றது கேட்டார்னா. அப்படி கல் வில்லு அடுத்து அப்படி வளைக்கிறத டார்னது வில்லு. மண்டபமே அதிர்றா மாதிரி பெரிய வெடி சத்தம் போட்டா மாதிரி சத்தம் வர உடனே எல்லாரும் ஆச்சரியப்பட, ஜனகன் சீதையோட கையில சீதை மாலையோட வர, ராமர் கழுத்துல மாலை போட வர, ராமன் கேட்டான், என்ன தாத்தான்னா இந்த வில்ல முறிச்சதுக்காக கிஃப்ட்டுன்னா கல்யாணம்னா. உடனே விஸ்வாமித்திரர் ராமன் சொன்னான், நான் கல்யாணங்கள்லாம் அப்பாவுக்கு தெரியாம பண்ணிக்க மாட்டேன். சத்திரியர்கள் அப்பாட்ட சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு இடத்துக்கு போனா சுயம்வரம்ங்கிறது சத்திரியர்களுக்கு தான். அப்பாட்ட சொல்லணுங்கிற தர்மமே இல்லாத ராமன் அப்பாட்ட சொல்லிட்டு தான் பண்ணிப்பேன்னா நாமெல்லாம் எப்படி இருக்கணும்? உடனே வசிஷ்டர் விஸ்வாமித்திரரை பார்த்து ஜனகன் சொன்னா நீங்க சொல்லுங்கன்னா, ஜனகா நீ நினைக்கிற மாதிரி உள்ள குழந்தைகள் இல்லப்பா. அவங்க சில பசங்க ஃபாரின் போறத ஏர்ல சிங்கிளா எடுத்து வரத்தே கப்பலா வந்து இறங்குறான் பாருங்க. அது மாதிரி குடும்பங்கள்லாம் கிடையாது. இது வந்து உயர்ந்த வம்சம், அந்த கண்ணியம் மாறாம நடந்துக்கிறவர். அதனால தசரதனுக்கு சொல்லி அனுப்புன்னு சொல்ல என்ன சொல்றதுன்னா, ஜவான்னார் கல்யாணத்துக்கு லக்னம் குறிச்சுட்டார். இன்ன தேதி இன்ன லக்னத்துல கல்யாணம் அப்படின்னு. கல்யாணம்னா பாணிக்கிரணம். தசரதனுக்கு சொல்லி அனுப்புனார். பெத்தவன் தசரதம். இந்த பொண்ணை பண்ணிக்கலாமா பண்ணிக்கலாம் வேண்டாமான்னு அவன் யோஜனை பண்ணியிருந்தான். அவன்கிட்ட யோஜனை கேட்கல. இதுதான் கல்யாணம், நீ வந்து சேருங்கிறா. அப்படிலாம் ஒரு மகான்களுக்கு உரிமை உண்டு. இன்னைக்கு வந்து பெத்த தாய் தந்தையாளுக்கே உரிமை கிடையாது. நான் அதுக்கு ஒரு கதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இருந்தாலும் சொல்றேன். எங்க சித்தப்பா ஒருத்தர் சேங்காலிபுரத்துல எங்க தாத்தாவுக்கு ஆராதனை நடக்கிறது. பனங்குடியிலேருந்து ஒரு மாமா பொண்ணு அழிச்சுன்னு வந்திருந்தார். மீனாட்சின்னு பேர் அந்த பொண்ணுக்கு, எங்க சித்திக்கு. எங்க தாத்தா நாராயண தீட்சிதர் பார்த்தார், குழந்தை அழகா இருக்காளே, நம்ம ஆஞ்சநேயன் எங்க என் தம்பி பிள்ளைக்கு கொடுக்கலாமே, நட்சத்திரம் என்னன்னு கேட்டாரு. சொன்னா பந்துக்கள் தான். நாளைக்கு நன்னா இருக்கே முகூர்த்தம், நாளை கார்த்தால கல்யாணம்னா. யார்? எங்க தாத்தா இன்னைக்கு வந்திருக்கா கார்த்தால. அந்த பொண்ணை கூப்பிட்டு சொல்றார், நான் பொண்ணை அப்பா பொண்ணை பெத்த அப்பாட்ட சொன்னார் நாளை கார்த்தால கல்யாணம். அவர் சொன்னார், நான் ஒண்ணுமே ப்ரிப்பேரா இல்லை, என்ன ப்ரிப்பேரா இருக்கணும்னு கேட்டா. எப்படி நடந்த கல்யாணம் இன்னைக்கு எப்படி சுமையா இருக்குன்னு சொல்றேன் கேளு. கல்யாணத்துக்கு பந்தல் போட வேண்டாமா, மேளம் வேண்டாமா, சமையல்காரா வேண்டாமா, மாலை வேண்டாமா, முகூர்த்த புடவை வேண்டாமா, தாலி வேண்டாமா? தாத்தா சொல்லிண்டே வரா. உற்சவத்துக்காக பந்தல் போட்டு இருக்கு, மேலக்காரா ரெடியா இருக்கா. உடையாளூர் ராஜகோபாலன் மாமாவோட குரூப்பே வந்து சமைச்சுன்னு இருக்கு. அந்த காலத்துல எங்க ஆத்துல மடியா சமைப்பாவா. தினம் இரநூறு பேர் முந்நூறு பேர் சாப்பிட்றா. தனியா மளிகை சாமான்லாம் வாங்கி போட்டு ரெடியா இருக்கு. முகூர்த்த புடவை வேஷ்டி நான் வச்சிருக்கேன் கையில ரெடியா. எங்க தாத்தா வச்சுப்பாரு எப்போதுமே, யாராவது ஏழைகள் கேட்டா கொடுக்கணுங்கிறதுக்காக. இதோ மத்தியானம் என் பிள்ளைய அனுப்பிச்சு கும்பகோணத்துல நம்ம சாரங்கபாணி செட்டியார் கடையில போய் தாலியை வாங்கிட்டு வர சொல்லிடுறேன். சரி, எங்க என் பொண்டாட்டிட்ட நான் சொல்லல, அவர் சொல்றார் நான் பொண்ணை தான் அழைச்சிட்டு வந்திருக்கேன், என் பொண்டாட்டிட்ட சொல்லணும், எங்க அம்மாவை கேட்கணும்னார். போய் கேட்டுன்னு வாங்கோ பணங்குடிக்கு. அந்த காலத்துல டூ வீலர் கிடையாது, மாட்டு வண்டியில தான் போகணும். நான் போயிட்டு அவள்கிட்ட கேட்டுட்டு வரத்துக்கு லேட் ஆகுமேன்னா தாத்தா சொன்னார், பொண்ணை இங்க விட்டுட்டு போயிடுங்கோ, நீங்க டயத்துக்கு வந்தேன்னா நீங்க கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கலாம், இல்லைன்னா வேற யாராவது கன்னிகாதானம் பண்ணி கொடுத்துருவார். நடந்தது நடந்து அந்த வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடந்தது. திரௌபதி தீட்சிதர்னு பேர் அவர். இப்பதான் காலமானார். சித்தி இருக்கா. எதுக்கு சொல்றேன்னா இந்த இந்த நம்பிக்கை உண்டு. இப்ப நான் சாமர்த்தியத்தினால எல்லாம் பண்ணிக்கிறேன்னு கல்யாணத்தன்னைக்கே சண்டையை போட்டு நிற்கிறது தொலைஞ்சு. இன்னொன்னு சொல்லுவேனா, இந்த காலத்துல அப்பா நீனே பண்ணிக்கோ ரொம்ப சமத்துன்னு விட்டுடணும். ஏன்னா இந்த சண்டைக்கு பஞ்சாயத்து பண்றதுக்கெல்லாம் நமக்கு டைம் கிடையாது. நீனே பண்ணிக்கிறியா நீனே பண்ணிக்கோ, நீ தேடினது நீனே பார்த்துக்கோ. நம்ம பண்ணி வச்சோம்னா நம்ம கிட்ட வந்து நிற்பான். அவ்வளோ சொதப்பல், அவ்வளோ சுதந்திரம்ங்கிற பேர்ல அவ்வளோ தவறுதல். தனி மனித சுதந்திரத்துக்கும் ஒரு அளவு உண்டு. சமூகம் கெட்டு போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாளைக்கு நீங்க எல் சமூகத்தை கெடுத்துட்டு அப்புறம் நாளைக்கு என்ன அறிவியல் முன்னேற்றம் வேண்டி கிடக்கு? நீங்க என்ன மிருகமா என்ன?
இவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி உள்ள எலான் மஸ்கே சொல்றான், இந்த அறிவியல் நல்லது இல்லைங்கிறான், நாளைக்கு மனித சமூகத்துக்கு இது எதிரிங்கிறான். உண்மை அதுதான். சிஸ்டமா நான் இன்னைக்கே கணக்கு சொல்ல தெரியாது நாலு பேருக்கு. நாலு நாலு எவ்வளோன்னு கேட்டா உடனே கால்குலேட்டர் தான் பார்க்கறான். மூளை வேலை செய்யல. உனக்கு மூளை வேலை செய்யணுமா இல்லை கால்குலேட்டர் வேணுமா? இதுதான் இந்த கேள்வி. மூளை வேலை செஞ்சா கடைசி பரியந்தம் நினைவு தப்பாது. கடைசியிலெல்லாம் இப்படி தடுமாற்றங்கள்லாம் வருது பத்தியெல்லாம் நம்ம மூளைக்கு வேலை கொடுக்காதனாலதான். மூளை வேலை செஞ்சுட்டே இருக்கணும். சின்ன வயசுல பைகார்ட் எல்லாம் பண்ணினா நினைவு தப்பவே தப்பாது, எத்தனை வயசானாலும். அதுக்கும் வேதாத்தியனம் பண்ணி வைக்கணும் குழந்தைகளுக்கு, ஸ்தோத்திரங்கள் சொல்லி வைக்கணும், பைஹார்ட் பண்ற விஷயமா சொல்லணும். கல்யாணத்துக்கு சொல்ல தசரதனுக்கு சொல்லி அனுப்பிச்சோடனே தசரதன் வசிஷ்டர்கிட்ட கேட்டான், நல்ல சம்பந்தமான்னு. நீ பாக்கியம் பண்ணியிருக்கணும்னு. ஜனகனோட சம்பந்தம் பண்ணிக்க நீ பாக்கியம் பண்ணியிருக்கணும். கங்கையும் யமுனையும் சேர்றா மாதிரின்னா சம்பந்தம் அப்படின்னா இருக்கணும். பந்தம்னா உறவு, சம்னா நல்ல நல்ல உறவா அமையும். இப்படி சொல்லி அவர்கள் கிளம்பி வந்து குடும்பத்தோட வந்து எல்லாரையும் வரவேற்று ஜனகன் அவர்களுக்கு தங்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி சமாவர்த்தனம்னு ஒரு காரியம், பிரம்மச்சரியத்தை ரத்து பண்றது, விரதம்னு சொல்ற மத்தியில அது முடிஞ்சு பண்ணுவார், சமாவர்த்தனம்னு பேர். இந்த சமாவர்த்தனம் பண்ணிட்டு மறுநாள் கார்த்தால கல்யாண கோலத்தோட மண்டபத்துக்கு வர விரதத்தை எல்லாரையும் தேங்காய் கொடுத்து வரவேற்று மாலை போட்டு வரவேற்று ஜனகன் உள்ள கொண்டு வந்து ராமரை உட்காத்தி வச்ச உடனே சீத்தை வரல. வசிஷ்டர் எல்லா ஏற்பாடும் பண்ணி வச்சிருக்கார். வசிஷ்டர் கூப்பிடுறார், மணி ஆயிடுத்து ஜனகா, சீதை எங்க அப்படின்னு உடனே சீதை வரா. தத சீதாம் சமானிய சர்வாபரண பூஷிதாம். எப்படி சீதை வந்தாள் அப்படின்னா சர்வாபரண பூஷிதாம், எல்லா ஆபரணங்களாலையும் அலங்காரம் பண்ணப்பட்டு அப்படின்னா. சாஸ்திரத்துல பெண்ணுக்கு வந்து வரதட்சணையோ என்ன போடுறேல் பவுனோ அதெல்லாம் கேட்கக்கூடாது, பிள்ளையாத்துக்காரன்னு இருக்கு. நாம கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு இருக்கு. இன்னைக்கு சில சம்பிரதாயத்துல பிள்ளையாத்துக்கார பணம் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறதெல்லாம் உண்டு. இப்ப எல்லாருக்குமே வந்து கொடுத்ததுன்னு வச்சுக்கோங்க, வாயை திறக்கவும் முடியாது. இப்ப என்ன பண்ணிருக்கேன் என்ன போறேன்னா கேட்டான்னா கல்யாணம் ஓம் சரியா போச்சு. அதோட உண்மை அதுதான். ஆனா பொண்ணை பெத்தவனை பார்த்து சொல்றது, வெறுமனை தானம் பண்ணாத, சர்வாபரண பூஷிதைய சாலக்கிராமம், கோ, ஸ்வர்ணம் இதெல்லாம் கையில இருக்கணும். சாலக்கிராமம் இருக்கணும், தங்கம் இருக்கணும், கன்னிகாதானம் பண்ணி கொடுக்கறது, பசுமாடு இருக்கணும். பசுமாட்டுக்கு பதிலாக தான் நம்ம தேங்காய் வைக்கிறது. எனக்கு தெரிஞ்சு இந்த இஞ்சியே ஒருத்தர் இந்த ஊர்ல கல்யாணம் பண்ணார், மயிலாப்பூர்ல. மேடைக்கே பசுமாட்டை ஓட்டின்னு வந்துட்டார். மேடைக்கு பசுமாட்டை ஓட்டின்னு வந்து பசுமாட்டு கையோட தானம் பண்ணினார். ஏன்னா சாஸ்திரம் அப்படி சொல்றது. அப்படிலாம் தானம் பண்ணி சமக்ஷமக்னே சம்ஸ்தாபிய ராகவாபிமுகே ததா. ஒரு சாதாரண ஒருத்தன் கையில மகாவிஷ்ணுவா நினைச்சு பெண்ணை கொடுத்தாலே இருபத்தி ஒரு தலைமுறை கரையேறதுன்னு சாஸ்திரம் சொல்றதே மகாவிஷ்ணு கையிலேயே கொடுத்தானே, பெரிய பாக்கியசாலி இல்லையா? இயம் சீதா மமசுதா சகதர்ம சரீதவா பிரதீட்ச சைனாம் பத்ரந்தே பாணிங் கிருஹீஸ்வ பாணினாயிதி. இதை சொல்லி கொடுக்க இந்த கையை பிடிச்சுக்கோ, இவளோட சேர்த்து என் கையையும் புடி, பாணிகிரகணம் பண்ணு அப்படின்னு சொல்லி ஜனகன் சீதையை கொடுக்க ஊர்மிளைய லக்ஷ்மண சுவாமிக்கும் மாண்டவிய பரதனுக்கும் ஸ்ருதகீர்த்திய சத்ருக்ன சுவாமிக்கும் கல்யாணம் பண்ணி கொடுத்து சீதாபிராமனாய் பகவான் பிரகாசிச்சாருங்கிற சரித்திரம் இந்த கல்யாணத்தில் உள்ள.